ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு சூப்பரான லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். உடனடியாக முந்துங்கள் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரே வாரத்தில் முடிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டு ரோட் டச்சிலே இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு விற்பனைக்கு வந்துள்ளது. விருப்பம் உள்ளவங்க உடனடியாக நம்பர் எடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9087808501 உடனடியாக கால் பண்ணிங்கனாக்கா உடனடியாக புக் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். யாருக்கெல்லாம் விருப்பம் உள்ளவங்களோ அவங்களுக்கு கால் பண்ணுங்க. ஒரு ஏக்கரா 6 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. மொத்தம் 2 ஏக்கரா 50 சென்டு சூப்பரான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் தகவலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கணும்னா நாங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்கிற ஒரு சூப்பரான லே அவுட் பீஸு. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thank you.